வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ப அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கையும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ராசஸிங்லாம் நல்லா தான் இருக்குது. வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடும். இல்லை அப்படின்னா ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ளே ஆகிடும். நைட்டில் வித்ட்ரா கொடுக்க வேண்டாம். நைட்டில் கொடுத்தீங்கன்னா மார்னிங் தான் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. நிறைய கேம்ஸ் இருக்குன்பா. டிஆர்கேஎல் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் நீங்கள் வந்து ப்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே லாட்ரி டிக்கெட் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரைஸ்க்கு அவங்களே வந்து வேலெட்டுக்கு ஏற்றிடுவாங்க. நூறுரூபா, ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா வரைக்கும் வின் பண்ணுறதுக்கான அதிலே ஃப்ரீ டிக்கெட்லேயே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க நண்பா. நல்லா தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. கட்டாயம் கிடையாது. நீ பாருங்கள், நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள். நாலு ஒம்பது நாலு. இந்த நாலு ஒம்பது நாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து ஓ நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. நாலாம் நம்பர் நம்மளுக்கு வேறு ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ உள்ளே வரும்னு எதிர்பார்த்தது, ஆனால் ஜீரோ வரல. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் கொடுத்துருந்த நம்பர் பார்த்திங்கன்னா ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்போதில் பார்த்திங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பி போர்டில் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால மற்ற எந்த நம்பரும் நம்மளுக்கு வந்து வின்னிங் கிடைக்கல. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று நாலு ஏழு ஒன்று நாலுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்கோம்.
சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தது தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏழாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. அதுக்கு முதல் நாள் வந்து நான் வந்து ஆறாம் நம்பரை வந்து ரெண்டு போர்டில் கொடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்த நம்பர் டபுள்ஸில் பாஸ் ஆயிருந்தது. நம்ம அதே தான் சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் அதே கெஸ்ஸிங்கில் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு கை கொடுத்துருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ஒன்று நாலு இந்த ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஒன்று நாலு நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்று நாலு மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கை கொடுத்துருக்குன்பா. நம்ம வந்து எப்போவுமே சொல்கிறது வந்து ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறது. அது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கை கொடுத்துருக்குன்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் எட்டு மணிக்கு பாருங்கள் ஜீரோ ஏழு ரெண்டு. இந்த ஜீரோ ஏழு ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்திருக்குன்பா. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். சி போர்டில் கொடுத்துருக்க ஏழாம் நம்பரை பி போர்ட்லையும், பி போர்டில் கொடுத்துருக்க ரெண்டாம் நம்பரை சி போர்ட்லையும் மாற்றி கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து இந்த ரெண்டு நம்பர் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம வந்து ரெண்டு ஏழு வந்து ஏழு ரெண்டுன்னு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா, பிசி சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீரோ வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால பார்த்திங்கன்னா இதில் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரே ஒரு செட்டு தான் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு ஏழு வந்து ஏழு ரெண்டுன்னு வரலான்னு சொல்லி ஒரே ஒரு செட்டு தான் கொடுத்துருந்தோம். நம்மளுக்கு ஒரு செட்டு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. யாராச்சும் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. அதனால் யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அப்படி யாரும் ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்பா. ஜீரோ ஏழு ரெண்டு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் பதிலாக நம்மளுக்கு ஜீரோ வந்து உள்ள ட்ரிக்கில் வந்துருந்ததுன்னா இன்றைக்கும் நம்மளுக்கு சூப்பராக ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரை இதில் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் சரி ஒரு மணிக்கும் வந்திருக்கு. நம்ம கொடுத்துருக்கிறது எட்டாம் நம் எட்டு மணிக்கு கொடுத்துருக்கோம். எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வரல. நாலாம் நம்பர் திரும்பவும் வந்திருந்தால் நம்மளுக்கு ஜீரோ வராமல் நாலே உள்ளே வந்திருந்ததுன்னா இன்றைக்கி இந்த செட்டு இந்த பாக்ஸ் வந்து அப்படியே பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. இந்த பாக்ஸு நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு செட்டு ரெண்டு பாக்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அதே பாக்ஸு தான் ரெண்டு ஏழு அப்படின்றது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
அது ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டாம் நம்பர், இதில் ஒரு ரெண்டாம் நம்பர், இது சி போர்டு தான் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, மாசான வெற்றி தான் இன்றைக்கி நம்மளுக்கு. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு வருதுன்பா. சூப்பராக நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இன்றைக்கி ஒரு பாக்ஸு, நேற்று நம்ம ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருந்தோம், இன்றைக்கி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. ஜீரோ மட்டும் நம்மளுக்கு மாறி நாலாம் நம்பராக வந்திருந்ததுன்னா இன்றைக்கும் ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. சூப்பராக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நாளைக்கும் நல்ல ஒரு கை கொடுக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரில. சரி வாங்க, அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம் வாங்க. அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் நாலு ஆறு நாலு ஏழு நாலு மூணு ஒம்பது ஏழு ஒம்பது மூணு அஞ்சு ஒம்பது அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆறு நாலுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது ஏழு நாலு ஒம்பது மூணு நாலு ஆறு ஏழு நாலு ஆறு மூணு ஒன் அஞ்சு ஒம்பது ஏழு அஞ்சு ஆறு மூணு. அடுத்து எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு மூணு அஞ்சு ஒம்பது ஆறு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாலு ஆறு மூணு அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். அஞ்சு ஒம்பது ஆறு அப்படின்றதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு ஏழு ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு. இந்த ஏழு ஆறில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக போடுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. ஏழு ஆறில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் ஆறாம் நம்பர். ஓகேங்களா? ஒரு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஜீரோ ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஒன்று மூணு ஏழு எட்டு ஏழு மூணு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோன்னு வரலாம், ஜீரோ ஏழு ஏழு ஜீரோன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு எட்டு ஜீரோ ஏழு மூணு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஜீரோ மூணு ஏழு ஒன்று ஏழு எட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால டபுள்ஸில் எது நாளைக்கு வருமோன்ற ஒரு ச சந்தேகம். அதனால பார்த்திங்கன்னா இந்த பிசியில் வந்து கொஞ்சம் கணக்காகுது. அதனால ஜீரோ வந்து ஏபியில் ஏபியில் கொஞ்சம் கணக்காகுது. அதனால பார்த்திங்கன்னா ஏபியில் ஜீரோ டபுள்ஸில் வந்து இந்த ஒன்றாம் நம்பரோ இல்லை ஏழாம் நம்பரோ வரலாம். அதுதான் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்குது. பார்த்திங்கன்னா ஜீரோ டபுள் ஜீரோ கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றோ இல்லை ஏழோ ஏதோ ஒன்று இந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள்ஸில் வர்ற மாதிரி இருந்தால் இந்த பாக்ஸு ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறது பரவாயில்ல ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த ரெண்டு, அதாவது ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்றதையும் ஜீரோ ஜீரோ ஏழு அப்படின்றதையும் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், வரலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு. இந்த ஜீரோ எட்டுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்து உள்ளே வரணும் நண்பா. அப்படி தான் வந்து நம்மளுக்கு டெய்லி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கலாம். அந்த ட்ரிக்கில் கிடைக்கிற நம்பர் தான் இந்த ஜீரோ எட்டுலேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரணும். அப்படி தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இல்லைனா ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ எட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. இந்த ஜீரோ எட்டில் நம்ம இப்போது ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருந்தது தான். இந்த ஆறாம் நம்பர் முத நாள் சொன்னோம். அதுக்கப்புறம் நேற்று கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் நம்பர் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரோ நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வரலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எத்தனை நாள் வின்னிங் கொடுக்குன்னு தெரில. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற வின்னிங் கொடுக்குற வரைக்கும் ட்ரை பண்ணி வின்னிங் எடுத்துக்கணும்பா. ஜீரோ நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பரும் வரலாம் நண்பா. ரெண்டு நம்பருமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கணும்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஏழு ஒன்று ஜீரோ ஒன்று ஏழு மூணு ஜீரோ எட்டு ஏழு ஒம்பது ஜீரோ. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா all box number guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு மூணு எட்டு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று ஏழு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று ஏழு. இந்த எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக நான் கொடுக்கல. எட்டாம் நம்பரும் கொஞ்சம் கணக்கில் இருக்குது, அதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இந்த எட்டாம் நம்பர் இல்லைன்னா ஒம்பதாம் நம்பர் நண்பா, அதுவும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எல்லாமே ஸ்ட்ராங்காக படுது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நாலஞ்சு ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிட்ருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு கை கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் வந்து இந்த ஜீரோ ஏழு ரெண்டு அப்படின்னு வந்திருக்கா. இந்த ஜீரோ கிடச்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரை வச்சு கெஸ்ஸிங் எடுக்கும்போது எல்லாமே வந்து சொதப்பி அப்படி வந்திருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கொஞ்சம் எல்லாமே ஸ்ட்ராங்காக படுது. அதாவது இப்போ எல்லா ட்ரிக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ட்ரிக்கில் ஒரு நம்பர் படும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லி நம்ம வந்து கொடுக்குறோம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே வேறு வேறு ட்ரிக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இதில் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரலாம், இன்றைக்கி கிடச்ச மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஜீரோ இது கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இதுலேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எட்டாம் நம்பரு இல்லை ஒம்பதாம் நம்பர் இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜீரோ மூணு ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் நம்மளுக்கு டெய்லி நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்துட்ருக்கோம்ல, அந்த கெஸ்ஸிங்லேருந்து ஜீரோ மூணுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளரிக்கோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இந்த ஜீரோ மூணுலேருந்து ஜீரோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ வந்து ரிட்டர்ன் வரலாம். ஜீரோ உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஒன்று இதுவே ஆல் போர்டில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. மூணாம் நம்பர் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இது வந்து ஆல் போர்டில் கிடைக்கிற கெஸ்ஸிங்கு ஜீரோ மூணுன்றது ரெகுலராக நம்மளுக்கு வெ வெற்றி கொடுத்துட்ருக்க ஒரு கெஸ்ஸிங்கு. ஜீரோ மூணு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ஜீரோ ட்ரை பண்ணுங்கள். எனக்கும் ஜீரோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோணுது. மிஸ் ஆனால் ஜீரோ வரல அப்படின்னா மூணாம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றாம் நம்பரும் நீங்கள் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.